தையல் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த மாடுகள் வந்து ஏதாவது நம்மகிட்ட வந்து அண்டி தள்ளிச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாவே பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்டி தள்ளி இருக்க மாடுகளுக்கு வந்து ஒண்ணுமே செய்யாது. யாருனாலும் எங்க தொட்டாலும் ஒண்ணுமே செய்யாது. மாடுகளுக்கு நாலு காம்பும் ஒரு போல இருக்கும், ஒரு போல ஒரே நீளமா. இப்ப இவ்வளவு நீளம் இருக்கும். சில மாடுலாம் ரொம்ப கட்டியா இருக்கும். அந்த மாடுக்கு நம்ம பால் கற இடத்துல இந்த ரெண்டு சைடு பார்க்கணும். இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா கால் தாங்குதா, இது வாதம் இருக்கா, இல்ல ஏதாவது சில பாருங்க மாடு பல்லு இருக்கா இல்லையா. சும்மா இருந்துச்சுன்னா நம்மளால வெயில்ல தாங்காத மாடா இருக்கும். ஃபர்ஸ்ட் தலையீத்து, ரெண்டாயித்து, மூணாவது ஈத்து, சரிங்களா? ஆயிரும். அப்போ வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும், உளைச்சல் ஆயிருவாங்க. மாடுக்கு உட்பட இருந்தா மட்டும் வாங்க, அதுக்கு மேல இருந்தா தயவு செய்து அந்த மாடு வாங்காதீங்க. ஒரு நாள் 90 100 நாள், அதுக்கப்புறம் படிப்படியா. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா மாடு பிடிக்கவங்களுக்கு எப்படி எப்படி மாடு பிடிக்கணும் அப்படிங்கிற இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, சரிங்களா? மொத்தம் மாடு பிடிக்கிறதுல மொத்தம் நாலு வகை இருக்கு, சரிங்களா? என்ன வகையெல்லாம் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சன மாடு பிடிக்கிறாங்க. நிற மாச சனை, நிற மாசம்னா மாடு ஒரு 10 நாள் ஈன்ற மாதிரி மாடு பிடிக்கிறாங்க. அடுத்தால பாத்தீங்கன்னா பால் மாடு, இப்போ கண்ணு மாடா பிடிக்கிறாங்க. அடுத்தால மூணாவது என்ன மாடு பிடிக்கிறாங்க பாத்தீங்கன்னா வத்து கறவை மாடு பிடிக்கிறாங்க. நாலாவது பாத்தீங்கன்னா காவெட்டு மாடு. காவெட்டு மாடுனா ஒரு 7 மாசம், ஒரு 2 மாசம் கழிச்சு ஈன்ற மாதிரி மாடுகள் பிடிக்கிறாங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்தால பிடிக்கிறாங்க. தயவுசெய்து இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க மாடு பிடிக்க போறீங்கன்னா அதை பார்த்துட்டு மாடு பிடிங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க வந்து இந்த மாதிரி மாடு பிடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன், சரிங்களா? எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சன மாடு பிடிக்க போறோம் அப்படின்னா வந்து அதுல என்னென்ன சவால்கள் இருக்கு, அதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா சன மாடு நம்மகிட்ட வந்து சன மாடு நம்ம ஒரு பண்ணைக்கு, நம்ம பண்ணைக்கோ நம்ம வீட்டுக்கோ மாடு வாங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து சன மாடு ஒரு 10 நாள் ஈனக்கூடிய மாடை போய் நம்ம வாங்க போறோம். அப்போ வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த மாடு வந்து எத்தனை ஈத்து மாடு வாங்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நீங்க நான் சொல்றது வந்து மாடு வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ நான் சொல்ல வரல. புதுசா மாடு நிறைய பேர் இப்போ மாடு பிடிக்க போறாங்க. நிறைய நம்ம கால் பண்ணி கேட்கறாங்க, நான் மாடு வாங்க போறேன், என்ன செய்யணும், என்னென்ன ஐடியா சொல்லணும்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்களுக்காண்டி இந்த வீடியோ, சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம மாடு பிடிக்க போறப்போ ஃபர்ஸ்ட் தலையீத்து, ரெண்டாயித்து, மூணாவது ஈத்து, சரிங்களா? மூணாவது ஈத்துக்கு மேல பிடிக்கிறது என்ன பொறுத்தளவு நான் வேண்டான்னு சொல்லுவேன். ஏன் வேண்டான்னு சொல்லுவேன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாடுகள் பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் பிரச்சனைகள் வந்துச்சு. இல்லை நம்ம புதுசா ஒருத்த மாடு பிடிச்சிட்டு போறோம், பிடிச்சிட்டு போனோம்னா அந்த மாடு வந்து, ஏன்னா அந்த மாடுகள் ஈனும் போது சில டைம்ல ஈனிட்டு அந்த மாடுகள் எந்திக்க முடியாம ஆயிரும். அப்போ வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். அப்போ ஃபர்ஸ்டே நம்ம மாடு வாங்க போறோம், ஃபர்ஸ்டே மாடு எந்திக்க முடியல வைக்கலன்னா வந்து அவங்க மனசு மன உளைச்சல் ஆயிருவாங்க. மாடு வந்து வளர்க்குற இன்ட்ரெஸ்டே அவங்களுக்கு போயிடும். அதனால தயவு செய்து நீங்க வந்து தலையீத்து, ரெண்டாயிரத்து, மூணாயிரத்து, நாலாயிரத்து மாடுகள் பெரும்பாலும் வாங்காதீங்க. நாலாயிரத்து வாங்குறவங்க வந்து வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, புதுசா போனீங்கன்னா கண்டிப்பா வாங்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பால் மாடு. பால் மாடு எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். பால் மாடு எப்படி வாங்கணும் பாத்தீங்கன்னா கண்ணு மாடு, சரிங்களா? மாடு கண்ணு மாடு, அதை தான் நம்ம வந்து பால் மாடு வாங்கணும். கண்ணு மாடு தான் நம்ம பால் மாடுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மாடு ஈனி கொஞ்ச நாள், இப்போ கொஞ்ச நாள்னா எப்படி சொல்லணும்னா ஒரு 15 நாளுக்கு உட்பட இருந்தா மட்டும் வாங்க. அதுக்கு மேல இருந்தா தயவு செய்து அந்த மாடு வாங்காதீங்க. 15 நாளுக்கு உட்பட்ட மாடு, ஏன்னா நமக்கு வந்து ஒரு மாடு 90 நாள் தான் அதிகமான பால் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியா 100 நாள், 90ங்கிற 100 நாள், அதுக்கப்புறம் படிப்படியா இறங்கிரும்னு சொல்லுவாங்க. அதனால தயவு செய்து நீங்க வந்து மாடு 15 நாள் ஈன மாடை வாங்க. அதுக்கு மேல உள்ள மாடை வாங்காதீங்க. வாங்குனீங்க அப்படின்னா நமக்கு எந்த வித பிரயோஜனம் இருக்கா, நமக்கு யூஸே இருக்காது. புதுசா நம்ம மாடு வாங்கணும், ஏன்னா மாடு வாங்கிட்டு வந்த 3 மாசம் ஈன மாடை நம்ம வாங்கிட்டோம்னா பால் குறைஞ்சிரும். வாங்கிட்டு வந்தோடனே பால் குறைஞ்சிட்டு அதை வந்து நம்ம வளர்க்குற ரொம்பவே வேஸ்ட் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடும். நமக்குள்ள இப்போ மாடு வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் போயிடும். அடுத்தல மூணாவது என்னன்னா கைப்பால் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து அவங்களோட பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20,000 25,000 இருக்கும். அப்போ அவங்க போய் 40,000 45,000 50,000 ஒரு சென மாடு நல்ல நிறசன மாடு வாங்க போறோம் அப்படின்னா அவ்வளோ ரேட் வந்துடும். ஒரு பால் மாடுனா அவ்வளோ ரேட் வந்துடும். அப்போ நம்மளோட பட்ஜெட் தக்கன போகும்போது நம்ம கைப்பால் வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கைப்பால் வாங்குறது ரொம்பவே பெஸ்ட். ஏன்னா அது வந்து எப்படி சொல்ல, நம்ம வந்து ஈஸியாக அதில் பழகிக்கலாம். இப்போ ஒரு கைப்பால் மாடு வாங்கினா அதில் ஒரு 2 லிட்டரு இல்லை 3 லிட்டர் மாடு அந்த மாடு ஏறி கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் இருக்கும். அந்த கைப்பால் நம்ம வாங்கி கறக்கப்போ அந்த மாடு வந்து ரொம்பவே சாஃப்டா தான் இருக்கும். அப்போ மாடோட குணங்களை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ மாடுகளுக்கு எப்படி நம்ம இற வைக்கணும், தீனி வைக்கணும், எந்த டைம்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு நம்ம மாடு வாங்கி வளர்க்குறப்போ நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். லாஸ்ட் நாலாவது என்ன மாடுன்னு பார்த்தீங்கன்னா காவட்டு மாடு. காவட்டு மாடு அப்படின்னாலே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவட்டுன்னா என்ன சொல்லுவோம் தெரியுமா? மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மாசம் இல்லை 6 மாசம் தனியா இருக்கும். அப்படி மாடுகள் வந்து நமக்கு கிடைக்கிறது ரொம்பவே ரேரு. ஆனா அப்படி மாடுகள் கிடைக்கும் போது நமக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா வந்து ஒரு மாட்டை நம்ம வந்து ஈஸியா பழகுறது. ஏன்னா இவன் ஒரு சென மாடு 10 நாள் இனிரும், அதை நம்ம பால் கறக்கணும், அதை டக்குன்னு பழக முடியாது. அதே மாதிரி ஒரு பால் மாடு வாங்கிட்டு போறோம்னா அப்போ வந்து அந்த பால் மாடு நம்ம கறக்க தான் செய்யணும். அப்போ அதுக்கிட்ட ஈஸியா நம்ம பழக முடியாது. ஆனா காவட்டு மாடு நமக்கு ஈனுக்கு 2 மாசம் ஆகும். அப்போ வந்து ஈஸியா அது கூட பழகிடலாம். சரிங்களா? அப்படி மாடுகள் நம்ம வாங்கி வளர்க்குறப்போ நல்லது. ஏன்னா இப்போ வந்து ஒரு சிலர் கேட்கலாம், நம்ம வந்து ஒரு மாடு வாங்க போறோம்னா என்ன புதுசா மாடு வாங்க போறோம், என்ன பட்ஜெட்ல மாடு வாங்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிறைய பேர் கேட்கறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து புதுசா மாடு வளர்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து மீடியமான பட்ஜெட்ல போறது ரொம்பவே பெஸ்ட். மீடியமான பட்ஜெட்னா எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 40,000, 40 to 45,000த்துல மாடுகள், இல்லைன்னா ஒரு 50,000 வரைக்கும் மாடு வாங்கலாமே தவிர அதுக்கு மேல போறது எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா பெரிய மாடு வாங்கி நம்மளால பால் கறக்கவோ இல்லை அதை நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணவோ ரொம்பவே சிரமங்கள் அதிகமா இருக்கு. ஆனா நம்ம மீடியமான மாட்டுல போகும்போது, நம்ம மீடியமான தர மாட்டுல போகும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, நம்ம வந்து புதுசா மாடு வளர்க்க போறோம், அந்த மாட்டுல வந்து நமக்கு என்னெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த மாடை வந்து நம்மகிட்ட வந்து ரொம்ப சாதுவா இருக்கணும். ஒண்ணு முட்டக்கூடிய மாடா இருக்கக்கூடாது. அதே மாதிரி சில மாடுகள் வந்து எத்தக்கூடிய மாடா இருக்கக்கூடாது. முட்டக்கூடிய மாடுனா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கொம்புல கை வச்சு நல்லா பார்க்கணும், இதுல அமைதியா இருக்கணும். இந்த மாடெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதி. இந்த பண்ணையில கிட்டத்தட்ட இந்த மாடு ரொம்ப வருஷமா இருக்கு, கிட்டத்தட்ட 3, 4, 5 வருஷத்துக்கு மேல இருக்கு இந்த மாடு. கொம்பு அவ்வளவு சாஃப்டா இருக்கும் ரொம்பவே. இந்த மாடு பாத்தீங்கன்னா கொம்புல கை வச்சா கூட ஒண்ணுமே செய்யாது, யாருனாலும் எங்க தொட்டாலும் ஒண்ணுமே செய்யாது. அதே மாதிரி மடியில கை வைக்கணும் பாத்தீங்கன்னா மெதுவா இந்த மாதிரி கை வைக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 4 காம்பும் வந்து தயவு செய்து நாலு காம்பையும் நீங்க பாருங்க. இப்ப எப்படி சொல்றேன்னா, சில மாடுகளுக்கு நாலு காம்பும் ஒரு போல இருக்கும், ஒரு போல ஒரே நீளமா இருக்கும். கொஞ்சம் நீளமா இருந்தா நல்லது. ரொம்ப கட்டையா இருந்தது, இப்ப இவ்வளவு நீளம் இருக்கும். சில மாடுலாம் ரொம்ப கட்டையா இருக்கும். அந்த மாடுகள் நம்ம பால் கறக்க ரொம்பவே சிரமம். அதனால தயவு செய்து கொஞ்சம் நீளமா இருக்க காம்பு வாங்குறது ரொம்ப நல்லது. நாலு காம்பு ஒரே மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா முன்னத்த காம்பு ரெண்டு பெருசா இருக்கணும், பின்னத்த காம்பு ரெண்டு பெருசா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் நீங்க பார்த்து வாங்க. நாலு காம்புல வந்து ஒரு காம்பு மேல ஏறி மூணு காம்பு வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த மாடுக்கு மடிநோய் வந்துக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிறப்புறுப்பு, இந்த பிறப்புறுப்பு இந்த சைட்ல இந்த இடத்துல இந்த ரெண்டு சைடு பார்க்கணும். இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதாவது தழும்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாவே பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்டித்தல் இருக்க மாடுகளுக்கு வந்து தையல் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த மாடுகள் வந்து ஏதாவது நம்மகிட்ட வந்து அண்டி தள்ளிச்சு, அண்டி தள்ளுனா அந்த கர்ப்பப்பை தள்ளுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்மகிட்ட வந்துச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வரும். அதனால இந்த இடத்துல தையல்கள் இருக்கான்னு தயவு செய்து கண்டிப்பா அந்த மாடுகளை பாருங்க. ஒரு சிலர் சுழி பார்ப்பாங்க, பாதி பேர் சுழி பாக்குறது இல்ல. சுழி பாக்குறது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா முன்னோர்கள் சுழி பார்த்திருக்காங்க, இப்ப யாரும் அவ்வளவு சுழி பாக்குறாங்க, நிறைய பேர் பார்க்க மாட்டேங்காங்க. ஆனா தயவு செய்து மாடுகளை வந்து இந்த மாதிரி குணத்தை பாருங்க. மெயினா மாடை அவுத்து பாருங்க, அவுத்து பார்க்காம இருக்காதீங்க. தயவு செய்து மாடுகள் நொண்டுதா, இது கால் தாங்குதா, இது வாதம் இருக்கா, இல்ல ஏதாவது சில மாடுகள் இந்த சுண்டுவாதம் சொல்லுவாங்க, அந்த இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பாருங்க. பல்ல பாருங்க, மாடு பல்லு இருக்கா இல்லையா. ஏன்னா ஒரு சிலர் சொல்றாங்க மாடுகள் வந்து பல்லு வந்து இல்லைன்னொடனே அது அண்டி தின்னுச்சு, அதனால மாடு பல்லு போயிடும். தயவு செய்து பல்லு இல்லைன்னா மாடு வாங்காதீங்க. நமக்கு வந்து எந்த வித யூஸும் கிடையாது. நம்ம இற போடுற இறைய அந்த மாடுகள் திங்காது, அதனால யூஸே இல்லை. அதே மாதிரி மாடுகளுக்கு இழப்பு இருக்கான்னு கொஞ்சம் பாத்துக்கோங்க. இழப்பு வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா நம்மளால வெயில்ல தாங்காத மாடா இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த மாடை எடுங்க, இந்த மாடு இழப்பு இருக்கு. இந்த பாருங்க, மூச்சு விடுறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மூச்சு மூச்சுன்னு இலைக்கு. பட் ஆனா இந்த மாடு இளைக்காது, இந்த மாடு நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிலர் கேட்கலாம், HF மாடு நல்லதா ஜெர்சி மாடு நல்லதான்னு கேட்கலாம். ஒரு பண்ணை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு மாடையும் நமக்கு தேவை. HF மாடு இருக்கணும், HF cross இருக்கணும், மெயினா ஜெர்சி மாடு இருக்கணும். ஜெர்சி மாடு தான் நமக்கு வந்து ஃபேட் நல்லா இருக்கும். அதனால கண்டிப்பா ஜெர்சி மாடு இருக்கணும். நாட்டின கலப்பின மாடு எதா இருந்தாலும் ஒரு மாடு வாங்கிக்கலாம், அதை பத்தி தப்பே கிடையாது, சரிங்களா? தயவு செய்து நீங்க மாடு வாங்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாலு வித மாட்டுல, சரிங்களா, ஒண்ணு சென மாடு, பால் மாடு, வத்துப்பால் மாடு, காவெட்டு மாடு. இந்த நாலு மாட்டுல நமக்கு பட்ஜெட்டுக்கு எந்த மாடு தகும் அந்த மாடை பார்த்து வாங்க. தயவு செய்து கடன் வாங்கி வாங்காதீங்க. நம்மகிட்ட இருக்க ஏதாவது பொருளை வச்சியோ அடை வச்சியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்த வித்தோ இந்த மாதிரி வாங்கினா நம்மளோட உழைப்பு இருந்து அதை நம்ம முதல் போட்டு நம்ம வந்து மாடு வளர்த்தா மட்டும்தான் இன்கம் வருமே தவிர நம்ம அங்க கடை வாங்கணும் இங்க கடை வாங்கணும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து இந்த தவறை யாருமே பண்ணாதீங்க. நிறைய பேர் கடன் வாங்கி பண்றாங்க. அதே மாதிரி நம்மளால மாடுகளுக்கு பசுந்தீவனம் கொடுக்க முடியும்னா மட்டும் மாடு வாங்குங்க, இல்லைன்னா மாடு வளர்க்காதீங்க, மாடு வேண்டாம். மாடு வளர்க்கறது நமக்கு எந்த வித யூஸ் இல்லை. தயவு செய்து உங்களுக்கு எந்த மாடு உங்களுக்கு வந்து சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து வாங்க. நாலு மாட்டுல ஏதாவது ஒரு மாடு நல்ல மாடா பார்த்து உங்களுக்கு ஏத்தா போல வாங்கிக்காங்க. ஏன்னா ரொம்ப முதல் மடக்காதீங்க, மீடியமான செலவுல போறது ரொம்ப பெஸ்ட், சரிங்களா? ஏதேனும் சந்தேகம் இருந்தா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் சொல்றேன். எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, எல்லாரும் நான் பதில் சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கும் ஒர்க் இருக்கு, சரிங்களா? அனைத்து கால்நடை தோழர் அனைவரும்.